இந்த உலகத்துல ஏதாவது ஒரு துன்பமோ ஒரு துயரமோ வந்து வாழ முடியாத ஒரு கட்டம் ஒரு மனுஷனுக்கு வருமாக இருந்தால், அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி, யா அல்லாஹ் இந்த உலகத்துல நான் வாழ்வது சிறந்தது என்றால் என்னை வாழ வை யா அல்லாஹ். வத்தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லி, யா அல்லாஹ் நான் மௌத்தாகிறது தான் எனக்கு சிறப்பு என்றால் என்னை மௌத்தாக்கிடு யா அல்லாஹ். ஐயோ உங்களால தாங்க முடியலப்பா, உங்களோட பிரச்சனை எனக்கு தலை வெடிக்குது, தூக்கு போட்டு சாகணும் போல இருக்குது, யா அல்லாஹ் ஏத்தான் என்ன உசுரோட வச்சிருக்கியோ தெரியாது, மௌத்தாக்கிடு. இப்படி எல்லாம் நீங்க துஆ கேட்க, நீங்க அல்லாஹ் கிட்ட கேளுங்க. அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி, யா அல்லாஹ் நான் உசுரோடு வாழ்வதுதான் சிறந்தது என்றால் உனக்கு தெரியா, இதுக்கு பிறகு, இந்த வாழ்க்கைக்கு பிறகு, இந்த துன்பத்துக்கு பிறகு, இந்த கஷ்டத்துக்கு பிறகு, இந்த பொருளாதாரத்துக்கு பிறகு, இந்த சோதனைக்கு பிறகு நீ எதை எனக்கு நலவ வச்சிருப்பாய் என்று தெரியா யா அல்லாஹ், நான் வாழ்றதுதான் சிறந்தது என்றால் என்னை நீ வாழ வைத்திடு. வத்தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லி, யா அல்லாஹ் நான் மௌத்தாகிறது தான் சிறப்பு அப்படி என்று ஒன்ற பார்வையில் உனக்கு தெரியுமாக இருந்தால் என்னை மௌத்தாக்கிடு யா அல்லாஹ் என்று நீங்க அல்லாஹ் கிட்ட கேளுங்க. மௌத்தாக்கிடு அப்படின்னு நீங்க அல்லாஹ் கிட்ட கேட்காதங்க. நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.